ஒவ்வொரு நாளும் உம் திருப்பாதம் ஓடி வர வேணுமே. ஒவ்வொரு நாளும் உம் திருப்பாதம் ஓடி வர வேணுமே. உமது வசனம் தியானம் செய்து உமக்காய் வாழணுமே. உமது வசனம் தியானம் செய்து உமக்காய் வாழணுமே. நாளில் கூட லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு வசனங்கள் நம்ம பார்த்தோன்னா, ஆசேருடைய கோத்திரத்தாலும் பானுவேலின் குமாரத்தியுமாகிய அன்னாள் ஒரு தீர்க்கதரிசி இருந்தாள். அவள் கன்னி பிராயத்தில் விவாகமானது முதல் ஏழு வருஷம் புருஷனை வாழ்ந்தாலும் அதிக வயது சென்றவள். அவள் வந்து ஏறக்குறைய எண்பத்தி நாலு வயதில் அந்த விதவை தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாளாம். ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தாளாம். பார்த்தீங்களா, இத்தனை வயசானாலும் ஆண்டவரை பாடலாம். ஆமேன்.